நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் சற்று முன்பு வந்திருக்கக்கூடிய செய்திகளை பற்றியும் முக்கியமான அறிக்கைகளை பற்றியும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சற்று முன்பு வந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான அறிக்கையில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிக்கை தான். trb என்ன உறங்குகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறார். ஆசிரியர் நியமனம், அதாவது trb schedule விட்டு இவ்வளோ நாள் ஆகியும் ஆசிரியர் நியமனம் பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை. போராட்டக்காரர்களுக்கு எந்த ஒரு பதிலும், ஆசிரியர் நியமனம் பற்றி அமைதியான வழியில் போராடிய போராட்டக்காரர்களுக்கு எந்த பதிலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தார். அதே போல் ஏற்கனவே அவர் சொல்லியிருந்த தகவல் என்ன அப்படின்னா, தகுதி தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ள வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இன்று வரை பார்த்திங்கன்னா எந்த ஒரு தகவலும் வந்து ஆசிரியர் நியமனம் பற்றி அறிவிப்புகள் எதுவும் வெளிவரல அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறார். அடுத்த முக்கிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுடைய எண்ணிக்கையை அரசு பள்ளி அதிகரிக்க பேரணி நடத்த வேண்டும் அப்படிங்கிறத கல்வித்துறை வந்து உத்தரவிட்டிருக்கக்கூடிய முக்கிய தகவலாக வந்து சொல்லிக்கிறோம். மேலும் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க போகுது. அரசு பள்ளியில் பெரும் அளவில் மாணவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருதுங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. சரிங்களா? இப்போ ஏற்கனவே மாணவர்கள் அதிகரிக்கிறாங்க, இப்போவும் கூடுதலாக அதிகரிக்க போகிறாங்க. அடுத்த விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிட்டையர்மெண்ட்டு அதிக அளவில் ஆசிரியர் ரிட்டையர்மெண்ட்டு அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரிட்டையர் ஆகிட்டே வராங்க அப்படிங்கிற ஒரு முக்கிய தகவலை வந்து உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? அதனால் பதினேழில் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, பத்தொம்போதில் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது கடைசி இப்போ பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி tetல், சரிங்களா, உங்களுக்கு அடுத்தடுத்த கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் போட்டித் தேர்வு தான் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் தயாராக இருங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு தகவலை வந்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? நன்றி நண்பர்களே.